ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பார்த்திங்கன்னா மாவாட்டுறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு டெய்லி முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்து பேக்கெட் மாவு கடையிலேருந்து வாங்கி இட்லி செய்வாங்க. ஆனால் நம்ம வீட்டிலே பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஃபேமிலின்னு வைங்களேன், ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் இருக்காங்கன்னா தாராளமாக ரொம்பவே ஈஸியாக வந்துட்டு இட்லி மாவை டக்குன்னு நம்ம ஆட்டிட முடியும். mixy ஜார்லேயே பார்த்திங்கன்னா இட்லிக்கும் தோசைக்கும் ஆகிற மாதிரி மாவு வந்துட்டு நல்லா சூப்பராக நம்ம ஆட்ட முடியும். இன்றைக்கி நான் பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசியை யூஸ் பண்ணி இட்லிக்கும் தோசைக்கும் ஆகிற மாதிரி நல்லா சாஃப்டான இட்லி மாவு பார்த்திங்கன்னா எப்படி ஆட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் காட்ட போகிறேன். இதுக்கு நான் எனக்கு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா டீ குடிக்கிற இந்த டம்ளரில் வந்துட்டு ஒரு டம்ளர் ரேஷனில் கொடுக்குற அந்த பச்சரிசி எடுத்திருக்கேன். பாருங்கள், பச்சரிசி ஆட் பண்ணால் தான் வந்துட்டு அந்த இட்லியை வந்து நமக்கு mixy ஜாரில் ஆட்டினாலுமே வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி வரும். இப்போ நான் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக அதே டம்ளரில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசியை எடுத்துக்கலாம். அடுத்ததாக அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா உளுந்தை தனியாக ஊற வச்சு அரைப்பாங்க. ஆனால் நம்ம சேர்த்தி போட்டு அரைச்சாலுமே பார்த்திங்கன்னா நமக்கு கரெக்டாக தான் வரும் இட்லி. அதில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இருக்காது. ஸோ நீங்கள் ஒன்றாவே போட்டுட்டு ஆட்டிக்கலாம், உங்களுக்கு வேலையும் சீக்கிரமாக முடியும். செய் ஒரு தடவை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ஃபீல் ஆகும். அப்புறம் நீங்கள் அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் வெந்தயம் பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம அதே டம்ளரில் பார்த்திங்கன்னா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு அவிலையும் ஆட் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு தடவை கழுவிட்டு பாருங்கள், நல்லா இந்த மாதிரி சுத்தமாக கழுவிட்டு தண்ணியில் ஒரு நாலு மணி நேரம் நம்ம ஊற வச்சிடலாம். ஒருவேளை நீங்கள் வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா காலையிலே வந்துட்டு கழுவி ஊற வச்சுட்டு போயிட்டு ஈவினிங் வந்ததுமே உடனே நீங்கள் வந்துட்டு இதை வந்து அரைச்சிடலாம். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அரிசி உளுந்து எல்லாமே நல்லா வந்துட்டு ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆட்டிடலாம். இதை ஆட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம mixy ஜாரில் கண்டிப்பாக ஜார் வந்துட்டு சூடாகும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக ஐஸ் க்யூப்ஸும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸ் வாட்டரும் வச்சுட்டு தான் நம்ம வந்து இதை ஆட்டணும். இப்போ நம்ம இதில் ஊற வச்சு இந்த தண்ணியை வந்துட்டு ஃபுல்லாக கொட்டிடலாம். கொட்டினதுக்கப்புறமா இதை வந்துட்டு பெரிய ஜாரில் ஒரு ரெண்டு ரவுண்டாக போட்டுட்டு நம்ம அரைச்சிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இதை நல்லா வந்து கூலிங் வாட்டரு பாருங்கள், நல்லா சில்லுன்ட்டு இருக்கிற தண்ணி இதை ஊற்றி நம்ம அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த ஜார் வந்து கொஞ்சம் கூட சூடேறாது, சில்லுன்னே இருக்கும். ஸோ வந்து இதை ஒரு ரெண்டு டைம் போட்டுட்டு நம்ம mixy ஜாரில் நல்லா ஐஸ் க்யூப்ஸ் தேவைப்பட்டால் ஐஸ் க்யூப்ஸையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா ஆட்டிக்கலாம். ஆனால் வந்து ரொம்ப தண்ணியாக வந்து அரைச்சிடக்கூடாது, ஓரளவுக்கு கெட்டியாக நம்ம அரைச்சிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த சைஸ் ஜாரில் நான் ஒரு ரெண்டு டைம் ஒரே டைமில் மொத்தமாக போட்டு அரைக்காமல் ரெண்டு டைம் நான் வந்துட்டு போட்டு அரைக்க போகிறேன். இப்படி நம்ம அரைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ஆட்டிடுவீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மெத்தட் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த உளுந்தை போட்டு தனியாக ஆட்டி அதை எடுத்து அதுக்கப்புறம் அரிசியை போட்டு ஆட்டி இந்த மாதிரிலாம் நீங்கள் கஷ்டப்படவே வேணாம், டக்குன்னு வேலை முடிஞ்சிரும். அதே மாதிரி இட்லியும் பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக தான் வரும். ஸோ வந்து நீங்கள் பயப்படவே வேணாம். ஆனால் என்னென்னா நம்ம கண்டிப்பாக வந்துட்டு கூலிங் வாட்டரோ இந்த ஐஸ் க்யூப்ஸ் ஏதோ போட்டுட்டு தான் நம்ம வந்து இதை அரைக்கணும். அப்போ தான் அது வந்து ஒரு வேளை உங்கள் mixy ஜார் ரொம்ப சூடாகுதுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு தான் நீங்கள் ஆட்டணும். ஐஸ் க்யூப் போட்டுட்டீங்கனாலே வந்துட்டு உங்களுக்கு ஜார் வந்து சூடாகாது, ஜில்லுன்னு தான் இருக்கும். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பதத்தில் அரைச்சி எடுத்துக்கலாம்.
மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ இதில் பார்த்திங்கன்னா தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா கையில் ஃபுல்லாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். நான் பார்த்திங்கன்னா நைட் ஆட்டியிருக்கேன். இட்லி வந்து காலையில் சுடுவேன். ஸோ வந்து நைட்டே ஆட்டிட்டு நம்ம இதை ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கக்கூடாது. ஒரு வேளை நம்ம காலையில் செய்கிற மாதிரி இருந்தால் அப்படியே வெளியிலே வச்சாதான் பார்த்திங்கன்னா அது நல்லா நமக்கு வந்துட்டு புளிச்சு வரும். இங்கே ஊட்டியில் பார்த்திங்கன்னா புளிக்கிறதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே டைம் எடுக்கும். ஸோ வந்து ஒரு ஈவினிங் டைமில் அந்த மாதிரி வந்துட்டு ஆட்டிட்டு நான் வந்து காலையில் வரைக்கும் வச்சுருவேன். இல்லை உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் அர்ஜென்ட்டாக நீங்கள் வந்துட்டு அப்போ உடனே செய்யணுன்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் பேக்கிங் சோடா வந்துட்டு ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செஞ்சீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு சாஃப்டாக தான் வரும். இல்லை அது வேண்டாம் அவாய்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக கொஞ்சம் டைம் எடுத்து புளிக்க விட்டு அதுக்கப்புறம் தான் செய்யணும். ஆட்டின உடனேயே கூட நீங்கள் வந்து தோசை சுடலாம். ஆனால் அது ஒரு மாதிரி அந்த அளவுக்கு டேஸ்டியாக இல்லைனாலும் உங்களுக்கு தோசை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும். ஸோ ஆட்டின உடனே கூட வந்துட்டு நீங்கள் தோசை சுட்டு சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான மாவு பார்த்தீங்கன்னா மிக்சி ஜார்லேயே நீங்கள் ஆட்டி எடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஊட்டியில் புளிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லாவே டைம் எடுக்கும். இப்போ காலையிலாயுமே பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு அளவுக்கு தான் வந்து மாவு புளிச்சிருக்கு. பட் இருந்தாலும் நான் வந்து இட்லி ஊற்றுறேன். அப்படி ஊற்றியுமே பார்த்தீங்கன்னா இட்லி எனக்கு நல்லா சாஃப்டாக தான் வரும். ஸோ நீங்கள் நல்லா புளிச்சு ஊற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னுமே வந்துட்டு நல்லா சாஃப்டாக வரும். இதிலே பாருங்கள் நமக்கு நல்லா பர்ஃபெக்டான இட்லி எப்படி ரெடியாகி வருதுன்ட்டு. ஏதாவது ஒரு குச்சி வச்சு குத்தி பார்த்துட்டு அதில் மாவு ஒட்டாமல் வந்துச்சுன்னா உங்களுக்கு இட்லி வெந்துருச்சுன்னு அர்த்தம். அதுக்கு மேலே தண்ணியை தெளிச்சுட்டு நம்ம ஈஸியாக இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள் அந்த மாவு பாருங்கள் கொஞ்சம் கூட துணியில் ஒட்டாமல் நல்லா எவ்வளோ அழகாக அந்த இட்லி வந்து பிரிஞ்சு வருது அப்படின்னு. நம்ம போ கடையில் வாங்குற மாவு கூட பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நமக்கு கண்டிப்பாக பிரிஞ்சு வராது. ஸோ வந்து கண்டிப்பாக நம்ம கடையில் கண்ட கண்ட மாவை காசு கொடுத்து செலவு பண்ணி வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி நல்லா நீட்டாக நம்ம வீட்டிலேயே வந்துட்டு நல்லா பர்ஃபெக்டாக இட்லி சுட்டு சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கொஞ்சம் கூட அந்த வந்துட்டு மாவு அந்த துணியில் ஒட்டவே இல்லை பாருங்கள். ஸோ நீங்களும் கண்டிப்பாக ஈஸியாக வீட்டிலேயே வந்துட்டு இந்த மாதிரி மாவரைச்சி இட்லியோ தோசையோ இதே மாவில் நீங்கள் தோசை சுட்டாலும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா பர்ஃபெக்டாக வரும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் நெக்ஸ்ட் டைம் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.